அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் உள்ள நீர்நிலை பெயர்களும் அதோட விளக்கங்களும் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அகழி. கோட்டையின் புறத்தே அகழ்ந்தமைக்கப்பட்ட நீர் அரண். அருவி பார்த்தோம் அப்படின்னா மலைமுகட்டு தேக்க நீர் குத்திட்டு குதிப்பது. அடுத்து ஆழிக்கிணறு, கடல் அருகே தோண்டி கட்டிய கிணறு. ஆறு அப்படிங்கிறது பெருகி ஓடும் நதி. இளஞ்சி அப்படிங்கிறது பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம். உரை கிணறு அப்படிங்கிறது மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணறு. அதாவது மணல் இருக்கிற பகுதியில் வந்து தோண்டி அதில் வந்து சுடு மண் வந்து வளையமிட்டது, சுடுமண் வந்து பூசி இருக்கிற கிணறு. ஊருணி அப்படிங்கிறது மக்கள் பருகு நீர் உள்ள நீர்நிலை. ஊற்று அப்படிங்கிறது அடியிலிருந்து நீர் ஊறுவது, அதாவது கிணத்துல இருந்து நீர் ஊறுவது. ஏரி அப்படிங்கிறது வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம். கட்டுக்கிணறு அப்படிங்கிறது சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு. கடல் அப்படிங்கிறது சமுத்திரம். கண்மாய் அப்படின்னா பாண்டிய மண்டலத்தில் ஏரிக்கு வழங்கப்படும் பெயர். குண்டம் அப்படின்னா சிறிய தாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை. குண்டு அப்படின்னா குளிப்பதற்கேற்ற சிறுகுளம். குமிழி ஊற்று அடிநிலத்து நீர் நில மட்டத்திற்கு கொப்பளித்து வரும் ஊற்று. கூவல் அப்படின்னா ஒவ்வொரு மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை. கேணி அப்படின்னா அகலமும் ஆழமும் உள்ள பெரும் கிணறு. சிறை அப்படின்னா தேக்கப்பட்ட பெரிய நீர்நிலை. புனர்குளம் நீர்வரத்து மடையின்றி மழை நீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை. பூட்டை கிணறு அப்படின்னா கமலை நீர் பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவரும் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க.